ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இந்த சங்கமயுகத்தில் நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாத்தாவிலிருந்து ஒவ்வொரு ஆதிரத்தினங்கள் தன்னுடைய அனுபவத்தினை, அதாவது சிவபாபா, பிரம்ம Baba, மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாத்தா மூலமாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில நேற்று கூட நாம் பார்த்தோம், பஞ்சாபிலிருந்து கர்னால் பி பிரம்மகுமாரி கமலா தீதி அவர்கள் பிரம்மா பாபாவுடன் சிவபாபாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நேற்று நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அனுபவம் மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் இந்த பாக்கிய விதாத்தா மூலமாக அனுபவம் செய்யலாம். வாருங்கள். பிரம்மகுமாரி கமலா தீதி அவர்கள் சொல்கின்றார் தன்னுடைய அனுபவத்தினை. மம்மாவிடம் எப்பொழுதுமே சரி அந்த பயம் என்பதே கிடையாது. அவருடைய சம்ஸ்காரம் அப்படி பிரபலமாக இருந்தது. மம்மா அவர்கள் சத்திய ஞானத்தை பயம் இல்லாமல் ஊர்ஜிதம் செய்து கூறக்கூடிய அந்த விதம் எவ்வளவு பெரிய படித்தவர். அது மட்டுமா, மம்மா அவர்கள் தர்க்கமாகவும், அதாவது முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுபவராயினும் தலை வணங்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. அந்த அளவில அவர் இருந்தார். உங்களுக்கு நான் ஒரு அனுபவத்தை சொல்ல போகின்றேன். ஒரு முறை கர்னாலில், அதாவது பஞ்சாபில் மம்மாவுடைய வருகை நிமித்தமாக அனைத்து மதங்களுடைய சபை அங்கு அமைக்கப்பட்டது. எங்க பஞ்சாப்ல. அப்போ மம்மா அந்த சமயத்துல கர்ம சித்தாந்த, அதாவது சித்தாந்தத்தை பற்றி சொற்பொழிவு செய்து கொண்டிருந்தார். அங்கு இருக்கக்கூடிய அந்த நகர தலைவர்கள், அந்த உறுப்பினர்கள் சிலருடன் எதிர்மறையான கருத்துக்களை வெளிப்படுத்தவே வந்திருந்தார் மம்மா அவர்கள். பிறகு மம்மாவுடைய அந்த திறமை வாய்ந்த அந்த சொற்பொழிவு அந்த சபையில் ஒலித்து கொண்டிருந்தது கர்னாலில். அப்போ மம்மா அவர்கள் முழு 1 மணி நேரம் சொற்பொழிவு செய்தார்.
மம்மா அவர்கள் சொற்பொழிவு முடிந்து மம்மா அவர்கள் மேடையை விட்டு கீழிறங்கி வந்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த நகர தலைவர் மம்மாவுடைய அருகே வந்து கீழே விழுந்து அந்த சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து தாயே அப்படி என்று கண்ணீர் மல்க வணங்கினார் அந்த நகர தலைவர். பிறகு அவருக்கு மம்மாவிடமிருந்து சக்தி தாயினுடைய அந்த சாட்சாத்காரம் கிடைத்திருந்தது. இப்படியாக மம்மாவுடைய அந்த பயமின்மை, அந்த குணம் பல அசுர எண்ணம், பல சம்ஸ்காரம் உடையவர்களை தோற்கடித்து அவருடைய அன்பில் சரணடைய அளவிற்கு உறுதி வாய்ந்தவராக மாற்றிவிட்டது அப்படின்று கர்னாலிலிருந்து பிரம்மகுமாரி சகோதரி கமலா அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகிறார். மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை உங்களுக்கு இன்னொரு அழகான அனுபவத்தினை சொல்ல போகின்றேன். மம்மாவுடைய இந்த பயமின்மை என்னை லௌகிக குடும்ப அந்த பந்தனங்களை துண்டிக்க எனக்கு ஒரு உந்துதல் கிடைத்தது, அதாவது பிரேரணை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். நான் வகுப்பிற்கு வருவதற்கு கூட எனக்கு தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது அந்த நாளில். காரணம், அந்த சமர்ப்பணம் என்ற விஷயமோ வெகு தூரம் இருந்தது எனக்கு சமர்ப்பண சகோதரி ஆகுவதற்காக. ஆனால் மம்மாவுடைய அந்த நிர்பயத்தா, அதாவது பயமின்மை, அந்த குணத்தை கடைபிடித்து நான் என்ன செய்தேன் தெரியுமா? அனைத்து பந்தனங்களையும் உடைத்து எறிந்தேன். இப்படியாக நான் எல்லாவித பந்தனங்களிலிருந்து விடுதலையாவதில் மம்மாவுடைய வார்த்தைகள் தான் வெகுவாக எனக்கு உதவி புரிந்தன அப்படி என்று சொல்லிக் கொண்டு வருகிறார் தன்னுடைய அனுபவத்தினை. எனக்கு ஞானத்தை பிறருக்கு சொல்வதில் பயம் இருந்தது. அப்போ ஒரு நாள் மம்மா அவர்கள் சேவை செய்யும் சில சகோதரர்களுடைய பெயரை பட்டியல் எடுத்துக் கொண்டிருந்தார். அப்போ என்னுடைய பெயரும் அதில் இடம் பெற வேண்டும் அப்படின்ற ஆர்வம் எனக்கு உள்ளூர மனதார இருந்தது. அன்று நான் மம்மாவிடம் கேட்டேன், மம்மா ஏன் நீங்கள் எனது பெயரை எழுதவில்லை? அப்பொழுது மம்மா எனக்கு பதில் சொன்னார், குழந்தாய், பாபாவுடைய சேவை அதிகமாக யார் செய்கின்றாரோ அவர்களுடைய பெயரை எடுத்துக்கொண்டிருந்தேன். அப்போ நீயும் பாபாவிற்கு அதிகமான சேவை செய்தால் உன்னுடைய பெயரை நான் எடுப்பேன் அப்படின்று மம்மா அவர்கள் கமலா தீதியிடம் சொன்னார். பிறகு அப்பொழுது எனக்கு மனதில் ஒரு எண்ணம் வந்தது. பிறகு நான் பாபாவிற்கு சேவை செய்ய வேண்டும். அன்று முதலாக நான் பாபாவுடைய ஞானத்தை சொல்வதற்கான சேவையில ஈடுபட்டேன். பிறகு மம்மாவுடைய அந்த வார்த்தைகள் என்னை பயமின்றி ஈஸ்வரி ஞானம் சொல்ல எனக்கு உந்துதல் தந்தது அப்படின்று சொல்கின்றார். அதன் பிறகு நான் பெரிய பெரிய சபைகளிலும் பாபாவுடைய செய்தியை பயமின்றி தந்து கொண்டே இருந்தேன் அப்படின்று கமலா தீதி சொல்லி கொண்டு வருகின்றார் இந்த பாக்கிய விதாத்தா மூலமாக. பாருங்கள், இந்த சேவைதான், எந்த சேவை? ஈஸ்வர சேவைதான் மதிப்பை தருகிறது அப்படின்று இந்த அனுபவத்தினை நாம் கற்றுக்கொண்டோம். பிறகு இன்னொரு விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஒரு முறை கர்னாலில் வகுப்பிற்கு பிறகு மம்மா அவர்கள் பிரம்மகுமாரிகளை, அதாவது கன்னியர்களாகிய எங்களுடன் அமர்ந்திருந்தார். அப்ப மம்மா களிப்பு ஊட்டுவதிலும் ஆழமான சில ரகசியம் நிறைந்திருக்கும். பிறகு மம்மா அவர்கள் சதா எப்பொழுதுமே அனைவருக்கும் சுகம் கொடுங்கள் அப்படின்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் சுகம் கொடுக்க வேண்டுமா? 5 தத்துவங்களுக்கும் துக்கம் தரக்கூடாது. அப்படி யாராவது, அதாவது காலணி செருப்பு அணிந்து கொண்டு சப்தமாக தேய்த்து தேய்த்து நடந்து சென்றால் மம்மா சொல்வார். என்ன சொல்வார்? மெதுவாக நடந்து செல்லுங்கள், இந்த பூமிக்கு கூட கஷ்டம் ஏற்படக்கூடாது அப்படின்று. காரணம், தத்துவங்களும் உங்களுக்கு சுகம் தரக்கூடிய, நீங்களும் தத்துவங்களுக்கு சுகம் கொடுங்கள் அப்படின்று. எப்படி ஒரு தாய் தன் குழந்தைக்கு எப்படி பேசுவது, எப்படி நடப்பது, எப்படி பழகுவது என்பதை பற்றியெல்லாம் கற்றுக் கொடுப்பாரோ, அப்படி எம் அம்மாவும் சரி என்ன செய்வார்? ஒவ்வொரு விதமான அறிவுரைகளையும் கொடுத்து குழந்தைகளாகி எங்களை தகுதியுடையவர்களாக மாற்றினார்.
அது மட்டுமா, நான் மம்மாவை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த கிரீடம் அணிந்த அலங்காரத்துடன் கூடிய அந்த சக்தியினுடைய அலங்காரமாகவே எனக்கு காட்சியளித்தார் மம்மா அவர்கள். அதனால்தான் மம்மா அடிக்கடி சொல்வதுண்டு, 5 தத்துவங்களும் கூட கஷ்டம் தரக்கூடாது அப்படின்று. உங்களுக்கு கடைசியாக ஒரு அனுபவத்தினை சொல்லி முடிக்கின்றேன் அப்படின்று பஞ்சாபிலிருந்து கர்னாலிலிருந்து பிரம்மகுமாரி கமலா தீதி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாத்தா மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றார். பாருங்கள், தாயான காரணத்தினால் மம்மாவிற்கு அனைவரும் அவரது குழந்தைகளாகவே இருந்தார்கள். மம்மா அவர் எவரிடமும் கருத்து வேற்றுமை கொண்டதே கிடையாது. எப்படி ஒரு தாய் தன்னுடைய புத்திசாலி மகனிடமும் புத்தி இல்லாத மகனிடமும் ஒரே மாதிரி அன்பு செலுத்துவாரோ, அப்படியே மம்மாவும் சரி அனைவரிடமும் சரி சமமான அன்பு பாராட்டினார். இந்த யக்ஞத்தில் யாராவது மம்மாவிடம் யாரையாவது பற்றி புகார் கொண்டு சென்றால் அப்போ மம்மா சொல்வார், குழந்தாய், முதலில் நீ அவரை பற்றி தீய குணத்தை சொல்வதற்கு பதிலாக அவருடைய நல்ல குணத்தை சொல்ல வேண்டும். பிறகு முதலில் அவருடைய ஒரு நல்ல குணத்தை சொல், பிறகு அவருடைய தீய குணத்தை, அதாவது தவறை சொல் அப்படின்று மம்மா கேட்பதுண்டு. அப்படி ஒருவர் அந்த நபரை பற்றி நல்ல குணத்தை சிந்திக்க முற்படும் பொழுது அதற்கு முன்பு அவரை பற்றி இருந்த ஆவேசம், அவருடைய வேகம் மெதுமெதுவாக தணிந்து குளிர்ச்சி அடைந்துவிடும். இப்படியாக ஒருவரை பற்றி நல்ல குணத்தை சொன்ன பிறகு அந்த தீய குணத்தை பற்றி எப்படி சொல்ல முடியும்? இப்படியாக மம்மா அவர்கள் இரண்டு குழந்தைகளுடைய விரோதத்தையும் சரி அந்த சண்டையும் நீக்கி மாற்றி விடுவார். அது மட்டுமா, இரண்டு குழந்தைகள் மீதும் சமமான பார்வையோடு பார்ப்பார் மம்மா அவர்கள். அதனால் தான் மம்மா அவர்கள் பயத்தை வென்ற சக்தி தாய். அந்த சேவைதான், அதாவது ஈஸ்வர சேவைதான் மதிப்பை தருகிறது. அது மட்டுமா, 5 தத்துவங்களுக்கு கூட கஷ்டம் தரக்கூடாது. அதனால் அனைவர் மீதும் சமமான அந்த மரியாதை கலந்த பார்வை தந்தார் மம்மா அவர்கள்.
இப்படியாக மம்மாவுடைய விசேஷத்தை சொன்ன நம்முடைய ஆன்மீக மூத்த ராஜயோகினி கர்னாலிலிருந்து கமலா தீதி அவர்கள் அழகாக இந்த பாக்கிய விதாத்தா மூலமாக நமக்காக இவ்வளவு நேரமாக அழகாக மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் அழகாக இன்றைக்கு பகிர்ந்து கொண்டார். பார்க்கலாம் நாளைக்கு இன்னொரு விசேஷமான மகான் ஆத்மாவை பற்றி. அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இந்த சங்கமுகத்தில் நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாத்தாவிலிருந்து ஒவ்வொரு ஆதிரத்தினங்கள் தன்னுடைய அனுபவத்தினை, அதாவது சிவபாபா, பிரம்ம Baba, மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாத்தா மூலமாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில நேற்று கூட நாம் பார்த்தோம், பஞ்சாபிலிருந்து கர்னால் பி பிரம்மகுமாரி கமலா தீதி அவர்கள் பிரம்மா பாபாவுடன் சிவபாபாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நேற்று நாம் பார்த்தோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அனுபவம் மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் இந்த பாக்கிய விதாத்தா மூலமாக அனுபவம் செய்யலாம். வாருங்கள். பிரம்மகுமாரி கமலா தீதி அவர்கள் சொல்கின்றார் தன்னுடைய அனுபவத்தினை. மம்மாவிடம் எப்பொழுதுமே சரி அந்த பயம் என்பது கிடையாது. அவருடைய சம்ஸ்காரம் அப்படி பிரபலமாக இருந்தது. மம்மா அவர்கள் சத்திய ஞானத்தை பயம் இல்லாமல் ஊர்ஜிதம் செய்து கூறக்கூடிய அந்த விதம் எவ்வளவு பெரிய படித்தவர். அது மட்டுமா, மம்மா அவர்கள் தர்க்கமாகவும், அதாவது முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுபவராயினும் தலை வணங்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. அந்த அளவில அவர் இருந்தார். உங்களுக்கு நான் ஒரு அனுபவத்தை சொல்ல போகின்றேன். ஒரு முறை கர்னாலில், அதாவது பஞ்சாபில் மம்மாவுடைய வருகை நிமித்தமாக அனைத்து மதங்களுடைய சபை அங்கு வந்து அமைக்கப்பட்டது. எங்க பஞ்சாப்ல. அப்போ மம்மா அந்த சமயத்துல கர்ம சித்தாந்த, அதாவது சித்தாந்தத்தை பற்றி சொற்பொழிவு செய்து கொண்டிருந்தார்.
அங்கு இருக்கக்கூடிய அந்த நகர தலைவர்கள், அந்த உறுப்பினர்கள் சிலருடன் எதிர்மறையான கருத்துக்களை வெளிப்படுத்தவே வந்திருந்தார் மம்மா அவர்கள். பிறகு மம்மாவுடைய அந்த திறமை வாய்ந்த அந்த சொற்பொழிவு அந்த சபையில் ஒலித்து கொண்டிருந்தது கர்னாலில். அப்போ மம்மா அவர்கள் முழு 1 மணி நேரம் சொற்பொழிவு செய்தார். மம்மா அவர்கள் சொற்பொழிவு முடிந்து மம்மா அவர்கள் மேடையை விட்டு கீழிறங்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நகர தலைவர் மம்மாவுடைய அருகே வந்து கீழே விழுந்து அந்த சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து தாயே அப்படி என்று கண்ணீர் மல்க வணங்கினார் அந்த நகர தலைவர். பிறகு அவருக்கு மம்மாவிடமிருந்து சக்தி தாயினுடைய அந்த சாட்சாத்காரம் கிடைத்திருந்தது.